ப்ரோ, கட்டெரும்பை கடைக்கு கூட்டிகிட்டு போய் சாக்லேட் வாங்கி கொடுங்க ப்ரோ. கட்டெரும்பை கொண்டு போயிட்டு சாக்லேட் வாங்கி கொடுக்கணுமா? உங்களுக்காக கண்டிப்பாக டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம். ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் என் தம்பி கட்டெரும்பை தேடி தேடி பார்க்குறேன், எங்கே தான் இருக்கானே தெரில. எப்படியோ ஃபைனலாக கண்டுபிடிச்சி அவனுக்கு சாக்லேட் வாங்கி தந்துடுறேன். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாடா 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 வாடா. ஆ ஏ என் தம்பி, ஐயோ தம்பி ஓடுறாங்க.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
கடைசியாக என் தம்பி கட்டெரும்பு பாருங்க பிடிச்சிட்டேன். இவன் வந்து ஊர் சுற்றிட்டு இருக்கான். இவனுக்கு போயிட்டு சாக்லேட் வாங்கி தருவோம். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக பாருங்கள். யூடியூப் சேனல் லிங்க்கும் கொடுக்குறேன், பாருங்கள்.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
தம்பிக்கு சாக்லேட் கொடுத்ததா?
ஆ சரியா பாரு.
யாரு? என்ன இது எறும்பா?
ஆ இது ஒரு டாஸ்க், இவனுக்கு சாக்லேட் வாங்கி தரணும்னு. ஒரு சாக்லேட் கொடுத்தா அவனுக்கு. ஏய் என்னடா சாக்லேட் வேணும்? டேய் என்னடா சாக்லேட் வேணும்?
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். ஏமாத்துறான் அவன். அவனை தூக்கி வீசுங்க.
நான் எல்லாம் சாப்பிடுவேன்.
எல்லா சாக்லேட்டும் சாப்பிடுவானா? இவனுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்ததா? தனக்கு நீ கடிக்கிறல்ல,
எதுவும்
இவன் சாப்பிடுற மாதிரி எதை கொடுத்தாலும் பரவாயில்ல. ஏய் உனக்கு என்னடா வேணும்? டைரி மில்கா? ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்ததா? ஏய் இதே மாதிரி வாங்கி கொடுக்க சொல்லிருக்காங்க. ஏய் ஆ கீரை கட்டுறா. ஏய் சாப்பிடுறா. ஏய் சாப்பிடுறா.
யா யா சிவம்
திரும்பி அதே இடத்துல ஓடிட போகுறா. அதே இடத்துல இட்டு போய் விட்டுருவோமா?
நீதான்.
பாருங்க, என்ன முகத்துல சாப்பிடவே மாட்டான். போயிட்டு அவன் இடத்துல விட்டு சாப்பாடு ஊட்டி விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொன்ன மாதிரியே வந்து இந்த கட்டெரும்பு பிடிச்சிட்டு போயிட்டு சாக்லேட்டை வாங்கி தந்துட்டேன். கடைக்கு தான் இதை தூக்கிட்டே போனேன். திரும்பி இதை வந்து பிடிச்ச இடத்துல வந்துட்டு வந்து விடணும். ஏன்னா வந்து இதோட ஃபேமிலிஸ் இதுக்கும் வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் நம்மள மாதிரி இருக்கும்ல, அதனால கொஞ்சம் மயக்கம் அடைஞ்சு நான் பிடிக்கும். இப்ப பாருங்க, நல்லா போயிட்டு இருக்கு பாருங்க. இதே பாருங்க, கிட்ட வாடா. இந்த சாக்லேட் வாங்கிட்டேன், வச்சுட்டேன். இந்த சாக்லேட் வந்து எப்படிதான் நூறு எறும்புகள் கிட்ட சாப்பிடலாம். இது வந்து நூறு எறும்புகள் கிட்ட சாப்பிடலாம். அதே இடத்துல அது பிடிச்ச இடத்துல விட்டுறேன் பாருங்க.
சிவம் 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 சிவம்.
இந்த சாக்லேட் ஐயோ, மயக்கம் அடிச்சு.
யார்?
ம் நீங்க சொன்ன மாதிரியே வந்து இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஃபாலோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோ ரெகுலரா வரும்.
நான் சிவம்.
பாய்.